அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நபித்துவ நிழலில் ஹீரா குகையில். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாற்பது வயது நெருங்கியது. அவர்களது ஆழிய சிந்தனை தனிமையை விரும்பியது. சத்து மாவையும் தண்ணீரையும் எடுத்துக்கொண்டு மக்காவிலிருந்து இரண்டு மைல் தொலைவில் உள்ள நூர் மலையின் ஹீரா குகைக்கு செல்வார்கள். அக்குகை நான்கு முழ நீளமும் ஒன்றே முக்கால் முழ அகலமும் கொண்டது. ரமலான் மாதத்தில் அங்கு தங்கி வணக்க வழிபாடுகளிலும் இப்புவியையும் அதை தாண்டி பிரபஞ்சத்தை இயக்கும் அபார சக்தியை பற்றி சிந்திப்பதிலும் ஈடுபடுவார்கள். சமுதாயம் கொண்டிருந்த இணை வைக்கும் இழிவான சொல் கொள்கையையும் பலவீனமான அதன் கற்பனைகளையும் அவர்கள் மனம் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதே நேரத்தில் மன திருப்தியுடன் வாழ்க்கையை தொடர தெளிவான நடுநிலையான வாழ்க்கை பாதையும் அவர்களுக்கு முன்னிருக்கவில்லை. தனிமையின் மீதான அவர்களது விருப்பம் அல்லாஹ்வின் ஏற்பாடு என்று சொல்லலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதற்கு முன் வியாபாரம் செய்து வந்தார்கள். இப்போது அவை அனைத்தும் விட்டு தனிமையை நாடுகிறார்கள். ஏனெனில் மாபெரும் பொறுப்பை சுமக்க அவர்கள் தயாராக வேண்டும். உலக வரலாற்றை மாற்றி மக்களுக்கு நேரிய பாதையை காட்ட ஆயத்தமாக வேண்டும். இவ்வாறு நபித்துவம் வழங்குவதற்கு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே தனிமையின் மீதான விருப்பத்தை அல்லாஹு அவர்களுக்கு ஏற்படுத்தினான். ஆக மாதத்தின் பெரும் பகுதியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனிமையில் கழித்து வந்தார்கள். தனிமையை விசாலமான மன அமைதியுடன் கழிந்தது மட்டுமல்லாமல் இந்த பிரபஞ்சத்தை இயக்கி வரும் மறைபொருள் பற்றி அழகாக சிந்தித்தார்கள். ஆம், அல்லாஹ்வின் நாட்டப்படி அம்மறைப்பொருளுடன் தொடர்பு கொள்ள இதோ நேரம் நெருங்கிவிட்டது. தொடரும் இந்த பயணம். தொடர்ந்து கேட்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.